வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா விவசாயி வளர்த்துன அருமையான மயிலை பசு. அதாவது இது வந்து சினை பசுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 7 மாத சினைன்னு சொல்லியிருக்காங்க. காராங்காலைக்கு தான் இணை சேர்த்திருக்காங்க. 2 பல்லு, ரெண்டாவது ஈத்து வயிற்றுல இருக்கிற கன்று வந்து ரெண்டாவது ஈத்து கன்று. மாடோட அழகு பார்த்தீங்கன்னா குட்டை மூஞ்சி, முட்டை கன்று, அது போக பயிர் கொம்பு, வால் வந்து சன்ன வாலில் சேர்ற புறமுதுகு ஏத்தம் கொண்ட அருமையான காங்கை ஈன மயிலை பசு வந்து சினை பசு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதுக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தலையீத்துலேயே வந்து கால் அணைக்கணுங்கிற அவசியம் இல்லை, நாங்கள் கால் அணைக்காம தான் கறந்துன்னு இருக்காங்க. இதோட விலை வந்து 59,000 ரூபா சொல்லியிருக்காங்க. பேசினா விலை அனுசரித்து தரலான்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கரூர் மாவட்டத்தில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க. அவங்களோட அலைபேசி எண் பார்த்தீங்கன்னா 9626065413. இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கிங்க நண்பர்களே.